நீர்நிலைகளும் ஏரிகளும் நிறைந்து நீர்நிலைகளில் செங்கழு நீர்ப்பூக்கள் அதிகமாக இருப்பதால செங்கழு நீர்ப்பட்டுன்னு அழைக்கப்பட்டு இன்னைக்கு தலைநகர் சென்னையோட நுழைவாயிலாக இருக்கக்கூடிய இந்த செங்கற்பட்டு சிற்பக்கலையும் அதனுடைய சிறப்பையும் தமிழ் கலை பெருமையும் சொல்லும் மாமல்லபுரம் உள்ள மாவட்டம் இந்த செங்கல்பட்டு. அப்படிப்பட்ட இந்த மாவட்டத்தில் தொழில் வளர்ச்சியில சிறந்து விளங்க கழக ஆட்சி காலத்துல Mahindra, Wipro, B M W, Flextronics, Foxconn, Dell, Samsung, Infosys, T V S, Siemens, Nissan, Ford, Apollo Tyres. பல்லாவரத்தில் தமிழ்நாடு டாடா பார்மாசூட்டிகல்ஸ் தொழிற்சாலை, மறைமலை நகர்ல மெட்ராஸ் மேக்னெட்டிக் மீடியா லிமிடெட் தொழிற்சாலை, ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ஏக்கர் இடத்துல எம்பிபிஎல் புதுப்பிக்கப்பட்ட நிறுவனம், திருப்பூர்ல ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் இயந்திரங்கள் மூலம் உப்பு உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலை, ஸ்ரீராம் ஆட்டோ உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை, சிங்கப்பெருமாள் கோயில் அருகே மகேந்திரா நிறுவனத்தின் சார்பில் இயந்திர உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை. இப்படி தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கான நுழைவு வாயில உருவாக்கினது நம்முடைய dravida munnetra kazhagaத்தோட ஆட்சி. இயற்கை வளம், கலைப்பெருமை, தொழில் வளர்ச்சின்னு சிறந்து விளங்கும் இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் இந்த அரசு விழாவை மிக பிரம்மாண்டமான வகையில ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய பொறுப்பு அமைச்சர் நம்முடைய அருமை சகோதரர் தாமோ அன்பரசன் அவர்களை மனதார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். ஏராளமான சிறு குறு நடுத்தர நிறுவனங்களை உருவாக்கி தமிழ்நாட்டோட சிறுதொழில் வளர்ச்சியில பெரும் பங்காற்றி வரக்கூடியவர் நம்முடைய தாமோ அன்பரசன் அவர்கள். முதலீட்டாளர்களின் முதல் முகவரியா தமிழ்நாடு இருக்குன்னா அதுல இவருடைய பங்கும் இருக்கு. அவருடைய அமைதியான, அக்கறையான, உண்மையான உழைப்பின் மூலமா தமிழ்நாட்டில் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பெண்கள் அதிக அளவு பணியாற்றுவதற்கும் அவருடைய துறையினுடைய பங்களிப்பு முக்கிய பங்காற்றி வருகிறது. அத்தகைய அமைச்சர் அன்பரசன் அவர்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தை வளர்ச்சிமிக்க மாவட்டமாக அவர் வளர்த்து வருகிறார். அவருக்கும் இந்த மாவட்ட ஆட்சியர் திரு அருண்ராஜ் அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் அதிகாரிகள், அலுவலர்கள் என அனைவருக்கும் என்னுடைய மனதார பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த விழாவுக்கு ஏராளமான பெண்கள், சகோதரிகள், தாய்மார்கள் வந்திருக்கீங்க. உங்கள பல பேர் மகளிர் சுய உதவி குழுக்கள்ல இருப்பீங்க. உங்களை எல்லாம் பார்க்கிறப்போ வரலாற்றில் பதிவான ஒரு மாநாடு தான் என்னுடைய நினைவுக்கு வருது. அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இதே செங்கல்பட்டுல நடந்த சுயமரியாதை இயக்கத்துடைய முதல் மாநாடு தான் அது. பெண்கள் படிக்கணும், வேலைக்கு போகணும், அதுக்காக இந்த மாநாட்டில் பெண்கள் அதிக அளவு பங்கேற்கணும்னு தந்தை பெரியார் அவர்கள் அழைப்பு விடுத்தார். ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டார்கள். இந்த மாநாட்டில் தான் பெண்களுக்கு ஆண்களைப் போலவே சமமா சொத்துரிமையையும் வாரிசு பாத்தியதையும் கொடுக்கப்படணும், பெண்களும் ஆண்களைப் போலவே அனைத்து வேலைகளிலும் ஈடுபடணும், பள்ளி ஆசிரியர் வேலைகளுக்கு பெரும்பாலும் பெண்களே நியமிக்கப்படணும்னு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. இதையெல்லாம் சட்டத்தின் மூலமா நனவாக்கினவர் தான் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஏழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அன்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பெண்களுக்கு சொத்துல சமபங்கு என்ற சட்டம் நிறைவேற்றப்பட்டுச்சு. அன்றைய தினம் மிகுந்த மகிழ்ச்சியோட முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் சட்டமன்றத்திற்கு வந்திருந்தார். அவர் வரும்போது கையில ஒரு ஆங்கில புத்தகம் ஒன்றை எடுத்து வந்தார். அது நீதி கட்சி காலத்தினுடைய வரலாற்று நூல். அந்த நூல் அந்த நூல்ல இருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செங்கல்பட்டு சுயமரியாதை இயக்க மாநாட்டு நிகழ்ச்சிகளை முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் வாசித்தார். அதை அப்படியே சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செங்கல்பட்டு மாநாட்டு தீர்மானம் நிறைவேற்றப்படும் போது எனக்கு அஞ்சு வயசு. கலைஞர் சொல்றார், எனக்கு அஞ்சு வயசு. அறுபது ஆண்டுகள் கழிச்சு என்னோட அறுபத்தைந்தாவது வயதுல இத சட்டமாக கொண்டு வர்ற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. அத்தகைய சுயமரியாதை மாநாட்டுக்கு அடிகொலிய பெரியார் வாழ்க, அவரது வழித்தோன்றல் பேரறிஞர் அண்ணா வாழ்கன்னு சொல்லி இந்த சட்டத்தை எல்லோரும் நிறைவேற்றி தரணும்னு பேசினார். இப்போ அதை உச்சநீதிமன்றமும் அங்கீகரிச்சிருக்கு. பெண்களுக்கு சொத்துரிமை வேணும், பெண்களுக்கு கல்வி வேணும், வேலைகள் வேணும், ஆசிரியர் பணி தரணும்னு தீர்மானம் போட்ட காலத்தெல்லாம் தாண்டி இன்று எல்லா துறைகளிலும் பெண்கள் கோலோச்சுகிற காலத்தை பார்க்கிறோம். ரெண்டு நாட்களுக்கு முன்னால சென்னை நேரு விளையாட்டு அரங்கத்தில் நடந்த உலக மகளிர் தின விழாவில நான் பங்கெடுத்தேன். காவல்துறை முதல் விளையாட்டுத்துறை வரை இருக்கக்கூடிய எல்லா துறையை சார்ந்த நம்முடைய சகோதரிகள் தூள் கிளப்பினாங்க. அதிலேயே அந்த மேடையில பேசின சகோதரிகளுடைய பேச்சு அவ்வளவு உணர்ச்சி பூர்வமா இருந்துச்சு, உருக்கமா இருந்துச்சு. கூலி வேலைக்கு போற தந்தைக்கு பிறந்த ஒரு மாணவி இன்று விளையாட்டுல முன்னணியில் இருக்கிறதா சொன்னார். தற்கொலைக்கு முயன்ற அதற்கு பிறகு காப்பாற்றப்பட்ட ஒரு சகோதரி இன்று மகளிர் சுய உதவிக்குழு வச்சு பலருக்கும் வேலை கொடுக்கிற தொழில் முனைவரா இன்றைக்கு இருக்கிறார். இப்படி பலர் பேசினாங்க. இதுக்கு காரணம் நம்ம ஆட்சியில பெண்களுக்கு பொருளாதார தன் தன்னம்பிக்கையை கொடுத்திருக்கிறோம். மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை, மகளிருக்கு மட்டும் கட்டணமில்லா விடியல் பயண வசதி, புதுமை பெண் திட்டத்துல மாசம் ஆயிரம் ரூபாய், இந்த மூன்றும் பெண்களுடைய சம பங்களிப்பு அதை அதிகமாக்கி இருக்கு. இதுதான் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் காண விரும்பின காட்சி. இதுதான் திராவிட மாடலுடைய ஆட்சியினுடைய மாட்சி. இந்த நான்காண்டு காலத்துல செங்கல்பட்டு மாவட்டத்துல மட்டும் பயனடைந்த பயனாளிகள் பட்டியலை வாங்கி பார்த்தேன். மிகுந்த மகிழ்ச்சியா இருந்துச்சு. ஆக இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆட்சியினுடைய திட்டங்களை, நிறைவேற்றப்படக்கூடிய சாதனைகளை சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டத்தை மட்டும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மூன்று லட்சத்தி எட்டாயிரத்தி நூற்றி எழுபது பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்குது. புதுமை பெண் திட்டத்தில் இந்த மாவட்டத்தில் மட்டும் பதினைஞ்சாயிரத்தி எழுநூற்றி பதினைந்து மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கிடைக்குது. அதே போல் தமிழ் புதல்வன் திட்டத்தில் பத்தாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஏழு மாணவர்கள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அதே போல் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தில் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு மாணவ மாணவியர் பயனடைந்து பசி இல்லாம இன்றைக்கு அவங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐநூத்தி இருபத்தி மூணு மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி கருவிகள் வழங்கப்பட்டிருக்கு. பதினான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு பேருக்கு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு திட்டத்தில் வீடுகள் வழங்கப்பட்டிருக்கு. மகளிர் சுய உதவிக்குழு மூலமா நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இன்றைக்கு வருவாய்த்துறை அமைச்சரும் அந்த துறையினுடைய செயலாளரும் வந்திருக்காங்க. ஏற்கனவே இந்த மாவட்டத்தில் மட்டும் இருபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு பேருக்கு பல்வேறு வகையான பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பேருக்கு பட்டா வழங்கப்பட இருக்கு. அது மட்டுமல்ல, போன மாசம் நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் நீண்ட காலமா நகர்ப்புற பகுதியில வீடு கட்டி குடியிருந்து வருவதற்கு பட்டா வழங்குகிற திட்டத்தை இந்த மாவட்டத்தில் முதல்ல நான் தொடங்கி வச்சிருக்கிறேன். தமிழ்நாடு முழுக்க இந்த திட்டத்தினால் பலாயிரம் குடும்பங்கள் விரைவில் பயனடைய போறாங்க. இப்படி ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு தனி மனிதருக்கும் பார்த்து பார்த்து நன்மை செய்யக்கூடிய அரசு தான் நம்முடைய dravida model அரசு என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். முதல்வரின் முகவரி என்ற துறையின் கீழே கடந்த நாலு வருஷத்துல ரெண்டு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி நூற்றி அறுபத்தோரு மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கு. இது மக்களாட்சியினுடைய மாபெரும் சாதனை. இது மக்கள் தங்களுடைய கோரிக்கைகள் அனுப்புனாதான் நடவடிக்கைன்னு இல்லாம கோரிக்கை மனுக்களை அரசாங்கமே மக்களுடைய இருப்பிடத்திற்கு சென்று வாங்கணும்னு நான் நினைச்சு உருவாக்கினது தான் மக்களுடன் முதல்வர் என்கிற அந்த திட்டம். அந்த திட்டத்தின் மூலம் இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி மூணு மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கு. செங்கல்பட்டு மாவட்டம் மூவரசம்பட்டில் வசிக்கிற மாலதி என்ற பெண் பேசினதை நீங்க எல்லாம் சமூக வலைதளத்தில் பார்த்திருப்பீங்க, நான் பார்த்தேன். அதுல என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், என் மகன் ஒரு மாற்றுத்திறனாளி, அவனை கவனிச்சுக்கிட்டு நான் வீட்டிலே இருக்கிறதுனால வேலைக்கு போக முடியல, அதனால எனக்கு வீட்டில் இருந்தபடியே தொழில் செய்ய கடன் வழங்கணும்னு மக்களுடன் முதல்வர் திட்டத்தை மனு கொடுத்திருந்தாங்க. மனு கொடுத்த ஒரே மாசத்துல எனக்கு வங்கி மூலமா இருபத்தஞ்சு விழுக்காடு மானியத்தோட கடன் உதவி தரப்பட்டுச்சு. இப்போ வீட்டில் இருந்தபடியே என்னுடைய மகனையும் பார்த்துக்கிட்டு துணிகளையும் வாங்கி விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் என்று இந்த மாலதி சொல்லியிருந்தார். இப்படி எத்தனையோ லட்சம் பேர் வாழ்க்கையில நேரடியா உதவிகளை அவங்களுக்கு செஞ்சுக்கிட்டு வரக்கூடிய ஆட்சி தான் நம்ம ஆட்சி. கடந்த நான்கு ஆண்டுல மட்டும் செங்கல்பட்டு மாவட்டத்தை வளர்த்தெடுத்த ஏராளமான பணிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. சில முத்திரை திட்டங்களை மாத்திரம் நான் தலைப்புச் செய்தியா மட்டும் சொல்ல விரும்புறேன். கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அமைக்கப்பட்டதோடு அங்க ஆறு ஏக்கர் பரப்பளவில் நீரோற்றோடு கூடிய புதிய பூங்காவும் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட இருக்கு.
செங்கல்பட்டுல தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருது. மாமல்லபுரத்தில் எழுபத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கக்கூடிய பணி நடைபெற்று வருது. வரதராஜபுரம் முடிச்சூர் ஆம்னி பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் நாற்பத்தி ரெண்டு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டுச்சு. நெம்மேலியில கடல் நீரை குடிநீராக்கக்கூடிய திட்டம் நாலாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் நடைபெற்று வருது. மறைமலை நகர்ல புதிய தாவரவியல் பூங்கா, உலக புகழ்பெற்ற லண்டன் கியூ கார்டன் அதோடு சேர்ந்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படுது. தாம்பரம் அரசு மருத்துவமனையை நூற்றி பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாவட்ட மருத்துவமனையாக தரம் உயர்த்த பணிகள் நடைபெற்று வருது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பில் மாவட்ட விளையாட்டு வளாகம் அமைக்கும் பணி நடைபெற்று வருது. பணிபுரியும் பெண்களுக்கான தோழி விடுதிகள் கூடுவாஞ்சேரி மற்றும் தாம்பரத்தில் இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டு செயல்பாட்டில் இருக்கு. நாற்பத்தி மூணு கோடி ரூபாய் செலவுல குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை சார்பில் ஒருங்கிணைந்த பயிற்சி மையம் மற்றும் அரசு பாதுகாப்பு இல்லம் ஆத்தூர் கிராமத்தில் திறக்கப்பட இருக்கு. செங்கல்பட்டு மாவட்டம் முட்டுக்காடு படகு இல்லத்துல மிதவை உணவகம் பயன்பாட்டில் இருக்கு. நங்கநல்லூர் மெட்ரோ ரயில் நிலையம் அருகே ஐம்பத்தி ரெண்டு சென்ட் கபரிஸ்தான் அமைச்சர் அன்பரசன் அவர்கள் கோரிக்கையேற்று அதுவும் அமைக்கப்படுது. இதன் தொடர்ச்சியா ஒரு புதிய அறிவிப்பையும் இந்த விழா மூலமாக நான் அறிவிக்க விரும்புகிறேன். அப்படி அறிவிக்கலைன்னா அன்பரசன் விட மாட்டார். தொழில்துறையில முன்னணியில் இருக்கக்கூடியது செங்கல்பட்டு மாவட்டம். ஒரே ஆண்டுல அந்த பணிகளை முடிச்சு கோத்ரேஜ் என்ற உற்பத்தி ஆலயத்தை நான் திறந்து வச்சுதான் நேற்றைக்கு போனேன். செங்கல்பட்டு மாவட்டத்தை தொழில் வளர்ச்சி மேலும் ஊக்குவிக்கிற வகையில செய்யூர்ல சுமார் எண்ணூறு ஏக்கர் பரப்பளவில் புதிய சிப்காட் தொழில் பூங்கா அமைக்கப்படும் இந்த விழா மூலமாக அறிவிக்கிறது நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்க எதை அறிவிச்சாலும் அதெல்லாம் வேகமா அரசாணை ஆகும், செயல்பாட்டுக்கு வரும். அது மட்டுமல்ல, திட்டங்களை முடிச்சு திறப்பு விழாவுக்கு நானே வருவேன். இப்படி துரிதமாக செயல்படுகிற காரணத்தால் தான் இந்தியாவோட இரண்டாவது வளர்ந்த பொருளாதார மாநிலமாக தமிழ்நாடு இன்றைக்கு உயர்ந்திருக்கு. பொருளாதார குறியீடுகள் எல்லாத்திலையும் தமிழ்நாடு வளர்ச்சி எட்டிக்கிட்டு வருது. கடந்த மூணு ஆண்டுகள்ல பத்து லட்சம் கோடிக்கு மேலான தனியார் முதலீட்டு திட்டங்களை வர்றது உறுதி செய்யப்பட்டிருக்குன்னா அதுக்கு காரணம் நம்ம ஆட்சியின் மீதான நம்பிக்கை. வறுமை இல்லை, பட்டினிச்சாவு இல்லை என்ற நிலையில திறமையான வளமான உண்மையான நிர்வாகத்தை நாம் நடத்திட்டு வரோம். சில தடைகள் மட்டும் இல்லைன்னா தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி இன்னும் வேகமா வளர்ந்திருக்கும். நேற்று நாடாளுமன்றத்தில் நடந்த நிகழ்ச்சியெல்லாம் நீங்க டிவியில பார்த்திருப்பீங்க. மும்மொழி கொள்கையை, அதாவது இந்தி சமஸ்கிருதத்தை ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய இரண்டாயிரம் கோடி ரூபாயை தருவோம்னு திமிரா பேசுகிறார். யாரு? ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திரா பிரதான் அவர்கள். அவங்க தேசிய கல்விக் கொள்கை என்ற பேர்ல புகுத்துற கொள்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுடைய கல்வி வளர்ச்சியை மொத்தமா அழிச்சு ஒழிச்சிடணும், நாம அதை எதிர்க்கிறோம். கல்விக்குள்ள மாணவர்களை கொண்டு வர முயற்சி செய்யாம கல்வியிலிருந்து மாணவர்களை நீக்கம் செய்வதற்கான அத்தனை செயல் திட்டங்களும் தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கு. கல்வியை தனியார்மயமாக்குறது, பணக்காரர்களுக்கு மட்டுமே உயர்கல்வியின் நிலையை ஏற்படுத்துறது, கல்வியை மதவாதத்தோட புகுத்துறது, சின்ன பிள்ளைங்களுக்கு கூட பொது தேர்வு, கலை அறிவியல் பொறியியல் படிப்புகளுக்கு நீட் மாதிரி நுழைவுத் தேர்வு, கல்வியில ஒன்றிய அரசோட அதிகார குவிப்புக்கு வழிவகுக்குது. இப்படி நிறைய இருக்கு. இதையெல்லாம் பார்த்து தான் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம்னு உறுதியா சொல்றோம். ஆனா இதையெல்லாம் ஏத்துக்கிட்டாதான் உங்க நிதி உங்க கைக்கு வரும்னு பிளாக்மெயில் பண்றார் யாரு? ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள். அதனால்தான் ஏற்கனவே உறுதியா சொன்ன, திட்டவட்டமா சொன்ன, அழுத்தம் திருத்தமா சொன்ன, ரெண்டாயிரம் கோடி இல்ல, நீங்க பத்தாயிரம் கோடி தந்தாலும் உங்களுடைய நாசகார நாக்பூர் திட்டத்தை ஏத்துக்க மாட்டோம்னு திட்டவட்டமாக நான் சொன்னேன். இந்த மேடையில அதைத்தான் திரும்பவும் சொல்லுகிறேன், உறுதியோடு தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்ல, தமிழ்நாடு இவங்களுடைய சதிகளுக்கு எதிராக விடாம போராடுறதை தாங்கிக்க முடியாத நேற்று தர்மேந்திர பிரதான் அவர் என்ன பேசி இருக்கிறார் பாராளுமன்றத்தில்? தமிழ்நாட்டை சார்ந்தவங்க நாகரிகம் இல்லாதவங்க, அராஜகவாதிகள்னு நாடாளுமன்றத்தில் நாவடக்கம் இல்லாம பேசியிருக்கிறார். ஆனால் பேசி அரை மணி நேரத்தில் அவர் பேசினதை திரும்ப பெற வச்சிருக்காங்க நம்முடைய தமிழ்நாட்டு எம்பிக்கள். அவங்களுடைய போர்க்குரலுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த மேடையின் மூலமாக உங்களின் சார்பிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மானம் அவன் கேட்ட தாலாட்டு, மரணம் அவன் ஆடிய விளையாட்டுன்னு எழுதினார் யாரு? நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த தலைவரை கலைஞருடைய வாரிசுகள் நாங்கன்னு நம்ம எம்பிக்கு நாடாளுமன்றத்தில் காட்டிட்டாங்க. அது மட்டும் இல்ல, அதிமுக உறுப்பினர்கள் போல பாஜக அரசுக்கு லாலி பாடிக்கிட்டு இல்லாம தமிழ்நாட்டின் உரிமைக்கு யாருக்கும் பயப்படாம போராடுவோம்னு நிரூபிச்சிருக்கிறாங்க. நாற்பது பேர் போய் என்ன பண்ணாங்கன்னு கேட்டவங்களுக்கெல்லாம் நேற்று சரியான பதில் கிடைச்சிருக்கு. இதோ போர்க்குணத்தோடு தமிழ்நாட்டுக்காக போராடுவோம், இதே பொறுப்புணர்வோடு மக்களாட்சியை நடத்துவோம், அதுக்கு இப்போது போல எப்பவும் மக்களான உங்க ஆதரவு தொடரணும்.